ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். பிஎம்சில் நீங்கள் பார்க்க போகிறது மொலினா தேரா துபாய்ங்க. ஸோ மொலினா தேரா துபாயில் ஜப்பான் சாரீஸ் கலெக்ஷன்லாம் பார்த்துருப்பீங்க. அதுலேயே இவங்க ஸ்டோன் வச்சும் வச்சுருக்கிறாங்க. ஸோ அந்த ஸ்டோன் வச்சது உங்களுக்கு பிடிக்கல, எந்த சாரீஸில் உங்களுக்கு வைக்கணும் நீங்கள் நினச்சாலும் கூட அவங்க வச்சு தராங்கங்க. ஸோ இந்தோனேஷியா சாரீஸில் இல்லை பூனம் சாரீஸில் எந்தெந்த சாரீஸில் உங்களுக்கு ஸ்டோன் வேணுமோ அவங்க ஸ்டோன் வச்சு தராங்க. ஏற்கனவே அவங்கள்ட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ அது இல்லாமல் நீங்கள் கேட்குற மாதிரியும் வச்சு தருவாங்க. ஸோ அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அதுவும் இல்லாமல் இவங்கள்ட்ட வேறு என்னென்ன சாரீஸ் கலெக்ஷன்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் அப் டு எண்டு வரலையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இவங்களோட லொக்கேஷன், இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டா அவங்கள்ட்ட வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. ஹஜ்ஜி பெருநாளுக்காக நிறைய கலெக்ஷன்லாம் வந்துட்டு இருக்குது. கடையை மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய். ஸ்டோன் சாரீஸ் கலெக்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னீங்களே.
வலைக்கும் வாங்க. ஆமாம் ஆமாம். இப்போ நம்ம ஜப்பான் சேலையிலேயே பெரிய ஜரிகையெல்லாம் நிறைய கொண்டு வரோம்.
ஆ
இந்த மாதிரி எல்லாமே ஆக்சுவலாக எல்லாருக்குமே தெரியும்.
சரி சரி சரி.
ஜப்பான் சேலையிலேயே பெரிய ஜரிகை இது எல்லாம்.
ம் சரி சரி சரி.
இதுலேயே இருந்துட்டு ஸ்டோன் ஒர்க்கு மெயின்.
ஆ ஆ
ரொம்ப கிராண்டாக ஃபங்க்ஷனு, கல்யாணத்துக்கு, ஏதாவது விசேஷம், பெருநா டயத்துல எல்லாம் ஸ்டோன் ஒர்க் பண்ணி கேட்குறாங்க.
ஆ
நம்ம ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி சரி
அதான் மெயின்.
சரி சரி பாய்.
கஸ்டமரும் நிறைய கேட்குறாங்க. நம்ம ஆர்டர் கொடுத்தாலும் செஞ்சு கொடுப்போம்.
ஆ
ஆல்ரெடி ரெடியாகவும் வச்சிருக்கோம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் அதுலேயே இது எல்லாமே ஸ்டோன் ஒர்க்கு சாரீஸ்.
ஆ
ஒன்று ஒன்று ஒவ்வொரு டிசைன், ஒவ்வொரு கலரு, ஒவ்வொரு ஜரிகை, ஒவ்வொரு இதில் வரும்.
ஆ ஆ
டிஃப்ரெண்ட்டாக வரும் ஒன்று ஒன்று. நம்ம என்ன செலெக்ஷன் பண்ணுறாங்களோ அதுலேயே வேணாலும் நம்ம ஆர்டர் கொடுத்துருவோம், வச்சு கொடுத்துருவோம்.
அதை நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணியும் கொடுப்பீங்க.
கொடுத்துருவோம். ஆமாம் ஆமாம்.
அவங்க என்ன கேட்குறாங்களோ அந்த மாதிரி.
ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
ஆ
எனக்கு இந்த கலர் வேணாம், இதில் வேறு கலர் கொடுங்கன்னாலும் நம்ம கட் பண்ணி சரி ஆர்டர் கொடுத்துருவோம், வச்சு கொடுத்துருவோம்.
ஆ ஆ
இப்போ நீங்கள் இதை ஓப்பன் பண்ணி பார்த்தாலும் தெரிஞ்சிடும் உங்களுக்கு.
ஆ
இதில் பெரிய பட்டையிலேயே ஜரிகை வச்சது, பெரிய ஜரிகையிலேயே ஸ்டோன் ஒர்க்கு தான்.
அது சரி அது சரி. இது ரோஸ்மேரி தானே அது?
ஆமாம், ரோஸ்மேரி இந்த சேரீயுடைய பேர்.
சரி ஆ சரி சரி சரி.
இதில் ஸ்டோன் ஒர்க் வச்சிருக்கோம். இது வச்சிருக்கோம்னா இது ஆசிஃபா, இது ஒரு சாரி, இது ஒரு ஜரிகை.
ஆ ம்
இதுலேயும் ஸ்டோன் ஒர்க் வச்சிருக்கோம் நம்ம. இது ஒரு டிஃப்ரெண்ட் கல். கல்லுலேயே ரெண்டு விதமாக மாடல் வரும். இது சிங்கிள் சிங்கிள் கல் ஓட்டுறது, உழுவாது.
இந்த கல்லாம் உழுவாதில்ல பாய்? ஆ
இதெல்லாம் கேரண்டி. வாஷிங் மிஷினில் போடாமல் வாஷ் பண்ணணும், அதான் மெயின்.
ஆ ஹேண்ட் வாஷ் பண்ணும்.
ஹேண்ட் வாஷ் பண்ணால் கிடைக்கும். இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்டோன் இருக்குது பாருங்க.
சரி சரி சரி.
இது ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டோனு.
ம்
ஜரிகை வேற வேற ஜரிகை, வேற வேற கலரு, வேற வேற டிசைன்ஸ் நிறைய இருக்கு. ஸ்டோன் ஒர்க்கு ரெடியா இருக்குது.
நீங்கள் ரெடியாக வச்சுருக்கீங்க. ஆ
நம்ம இங்க இருக்கிற சேலையில எந்த சேலை வேணாலும் ஸ்டோன் வச்சு கொடுத்துருவோம். ஒரு நாள் டைம் கொடுக்கணும், அதான்.
சரி சரி. ஆ
நிறைய இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு சின்ன ஜரிகையிலையும் ஸ்டோன் வச்சது இருக்குது.
வச்சு தருவோம். பூனம் சாரீஸ்லேயும் வச்சு கொடுப்பீங்க.
இது பெரிய வச்சு கொடுத்துருவோம்.
ஆ
அதே மாதிரி ஃபேன்சி சேலையும் வச்சிருக்கோம். ஸ்டோன் ஒர்க் பண்ணி நிறைய இருக்கு ஸ்டோன் ஒர்க் நம்ம கடையில
சரி சரி. அது சரி அது சரி. ஸ்டோன் இல்லாத நீங்கள் வச்சு கொடுத்துருவீங்க.
வச்சு கொடுத்துருவோம்.
சரி சரி.
இப்போ அடுத்தடுத்து வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஃபேன்சி சேலையெல்லாம் நிறைய வருது. இதுலேயும் மாடல்ஸ் நிறைய வருது.
ஆ அது சரி அது சரி சரி. 1000 லைன் அது?
இது 1000 ஜரி.
சரி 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 சரி.
இதுல கலர்ஸ் இருக்குது. 5 5 கலர்ஸ் வரும் மொத்தம்.
5 கலர் வருது இதில். அதில் ஒரு 5 கலர் வரும்.
இதெல்லாம் புதுசாக வந்திருக்காப்பா இப்போ? ஆ ஆ சரி.
புதுசு நேற்று வந்திருக்கு ஜாமான். இதில் 5 கலர் இருக்குது, இதில் 5 கலர் இருக்குது.
ஆ சரி சரி.
ஓப்பன் பண்ணி வேணால் காட்டுற பாருங்க.
இல்லை காட்டுங்களேன்.
இதில் ஒரு டிசைன்ஸு, இதில் 5 கலர் மொத்தம். முதல்ல 1000 ஜரிலேயே பிளைன் சாரீஸ் வந்துச்சு.
சரி சரி சரி.
அதுக்கப்புறம் 1000லேயே வந்துட்டு இப்போ டிஜிட்டல் பிரிண்ட்டு.
சரி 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 சரி.
இது பிரிண்டர் டிஜிட்டல் பிரிண்ட்னு சொல்லுவாங்க. 1000 ஜரியில் டிஜிட்டல் பிரிண்ட்டு.
ஆ ஆ.
இது ஃபுல்லாக நல்லா ஒரே மாதிரி ரிவோலி டைப்பு, கட்டுறதுக்கு நீட்டாக இருக்கும், ஸ்டைலாக இருக்கும்.
சரி சரி சரி. ஆ வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும்.
ஃபுல்லாக வெயிட்லெஸ், வெயிட்டே இருக்காது.
ஆ ஆ சரி சரி.
ஃபுல்லாக ஜரிகை வரும். 1000 ஜரிகை இருக்குது இதில். விலையும் சீப் அண்ட் பெஸ்ட்டு.
கொஞ்சம் பார்க்கவும் ரிச்சாகவும் இருக்கும் பார்க்கறதுக்கு.
52 திரம்ஸ்.
ஆ
திரம்ஸ் 52 திரம்ஸ் தான் இது ஃபுல்லாக.
நல்லா கிராண்டாக இருக்குதே.
நல்லா இருக்கும் கட்டினா.
ம் ம். இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது பாய்?
இதில் இருந்துட்டு மொத்தம் இருந்துட்டு 5 கலர் இந்த இருக்குல்ல, இது 5மே 5 கலர் இருக்குது. இதில் 5 கலர்ஸ் இருக்குது.
சரி சரி சரி.
ஒரே டிசைனில் 5 கலர் இருக்குது.
ம் ம்.
அது போக மற்ற டிசைன், இன்னொரு டிசைன், இந்த டிசைன், இது ஒரு டிசைன். இது அதுலேயே டார்க்கு ஃப்ளவர் டிசைன்ஸு.
ஆ
அதில் உங்களுக்கு பூ டிசைன் வராது, இதில் பூ வரும்.
அது சரி.
இது ஒரு மாடலு. அதுலேயே
நல்லா இருக்குது அது.
நல்லா இருக்கும். பிரிண்ட்டே சூப்பராக இருக்கும். டிஜிட்டல் பிரிண்ட்னால உங்களுக்கு நீட்டாக இருக்கும் பிரிண்ட்டு, எந்த ஒரு இதுவும் இருக்காது.
ம். அது சரி சரி.
பிரிண்ட்லேயே ஃபுல்லாக ஜரிகை உள்ளது தான்.
இது இந்தோனேஷியாவா பாய் இது?
இந்தோனேஷியா மேலே.
சரி சரி சரி.
இதுலேயும் 5 கலர்ஸ் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு 5 கலர்ஸ் இதுலேயும் இருக்குது.
ஆ ஆ.
இதுவும் ஒரு 5 கலர் இருக்குது.
இதெல்லாம் டார்க் கலர்ஸ்.
ஆமாம், இது எல்லாம் டார்க் கலர்ஸு.
ஆ
இது பூ உள்ள டிசைன், இது பூ இல்லாத டிசைன்.
இதில் ஸ்டோன் வச்சு தருவீங்களா?
இதுலேயும் ஆர்டர் கொடுத்தா இது சேலை இப்போ தான் வந்திருக்கு நமக்கு, இன்னும் ஸ்டோன் வைக்கல.
ஆ அப்படி வச்சு கொடுத்தா, ஆமாம் வச்சு கூட.
வச்சு கொடுத்துருவோம், வச்சு கொடுத்துருவோம்.
சரி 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 சரி.
ஆர்டர் கொடுத்தா ஸ்டோன் வச்சு கொடுப்போம். ஸ்டோன் மாடல்லாம் நிறைய இருக்குது இங்கே நம்மள்ட்ட.
அது சரி. இந்த அரபிக் குயின்லேயே வச்சிருக்கீங்களா அட்ரஸ்?
ஆமாம், அரபிக் குயின்லேயும் ஸ்டோன் வச்சு வச்சுருக்கோம். அந்த காட்டுறேனே, இந்த இருக்குல்ல, அரபிக் குயின்லேயும் ஸ்டோன் ஒர்க் வச்சது வச்சுருக்கோம்.
இது என்ன ரேஞ்சு இது?
இது இருந்துட்டு 94 திரம்ஸ் வருது.
சரி சரி சரி.
எக்ஸ்ட்ரா ஒரு மீட்டருக்கு எக்ஸ்ட்ராவும் கேட்குறாங்க.
ஆ ஆ.
அதனால 105 ரூபாய்க்கு வச்சிடுறோம்.
சரி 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 சரி.
நார்மலாக ஸ்டோன் ஒர்க் எல்லாமே 94.
ஆ ஆ.
இது எக்ஸ்ட்ரா வைக்கிறதுனா 5 ரூபாய் கூட வரும், 10 ரூபாய் கூட வருது.
கூட வர. சரி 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 சரி.
105 திரம்ஸ் இது ஸ்டோன் ஒர்க்கு.
ஆ ஆ.
நார்மல் ஸ்டோன் வச்சா 94 தான் வரும். எக்ஸ்ட்ரா ஒரு ஏடு வைக்கிறதுனால, மீட்டர் வைக்கிறதுனால நம்ம 105 ரூபாய்க்கு இது கொடுக்குறோம்.
சரி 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 சரி.
நல்லா இருக்கும். ஃபுல்லாக ஒர்க்கு கல் வச்சுருக்கேன்.
நல்லா இருக்குது. ஆ ஆ. நல்லா இருக்கு அது.
ஆமாம், கிராண்டாக இருக்கும்.
ஆ
105 ரூபாய்க்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் இதெல்லாம்.
ஆமாம், இதெல்லாம் சீப் அண்ட் பெஸ்ட் தான்.
நல்லா கிராண்டாக இருக்கும் ஒர்க்கு. இந்த இது இப்போ ஆல்மோஸ்ட் உங்களுக்கு நல்ல ரன்னிங்கில் இருக்கிறது இது ராஜா ராணின்னு சொல்லிட்டு இந்த சேலை.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ.
இது எல்லாமே அதே மாதிரி ஃபங்க்ஷனு, இந்த மாதிரி விசேஷம் எல்லாத்துக்குமே எடுத்துகிட்டு போகிறாங்க.
ம்.
பெருநா டைம் எல்லாமே. இதுவும் அதே மாதிரி புக் பண்ணி எடுத்துகிட்டு போவாங்க.
அது சரி. ஒரே கலர்ஸாக கட்டுறதுக்கு.
ஒன்றா கட்டுறதுக்கு ஃபங்க்ஷனுக்கு இருந்துட்டு மொத்தமாக 5 பீஸு, 10 பீஸு, 20 பீஸுன்னு ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு போகிறாங்க.
ஆ அது சரி சரி சரி.
இதுலேயும் கலர்ஸ் நிறைய இருக்குது. ராஜா ராணி இது
ஆ ஆ. இதை தவிர்த்து வேறு என்ன ஸ்டோன் சாரீஸ் இருக்குது பாய்?
காட்டுறேண்ணே. இதில் இது ஒரு ஸ்டோன் ஒர்க்கு. இது பிளைன் சாட்டின்.
சரி சரி சரி.
ஜீன்ஸ் சாரின்னு சொல்லுவாங்க. சாட்டின் ஐட்டம் இது.
இது டபுள் கலரா இது?
நல்லா இதுலேயும் ஒர்க் இருக்குது.
ஆ.
இதுலேயும் ஸ்டோன் ஒர்க் இருக்குது, ஸ்டோன் இல்லாமையும் இருக்குது, நம்மள்ட்ட பிளைனாகவும் இருக்குது.
பிளைனாகவும் வச்சுருக்கீங்க. சரி சரி சரி.
இதுலேயும் கலர்ஸ் இருக்குது, ஒரு 10 கலர் இருக்குது இதில்.
ஆ. அது டபுள் கலர் தான் வருமா அது?
இது ஒரு எல்லாமே டபுள் கலர் தான்.
சரி சரி சரி.
இதுலேயும் 10 கலர்ஸ் வருது. இது போக இந்த சாரீஸ் இருக்குது, டிக்டாக் சாரி, ஸ்டோன் ஒர்க்.
ஆ சரி.
டிக்டாக் சாரிலேயே ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்கோம். இதுலேயும் கலர்ஸ் இருக்குது. இதில் ஒரு 10 கலர்ஸ் வரும்.
ஆ. எல்லாத்துலேயும் 10 கலர்ஸ் வச்சுருக்கேன்.
ஆமாம்மா, 10 10 கலர் இருக்குது. எல்லாமே ஸ்டோன் ஒர்க்கு தான்.
ஆ.
இப்போ எல்லாம் மக்கள் எல்லாம் ஸ்டோன் ஒர்க்கு நிறைய கேட்குறாங்க.
அது சரி.
எல்லாம் மாடல் மாடலாக ஒவ்வொரு மெட்டீரியலும் ஒவ்வொரு துணிலையும் நம்ம பண்ணி வச்சுருக்கோம். ஸ்டோன் ஒர்க்கு
அது சரி. அஜி பெண்ணாளுக்கு அடுத்தடுத்த கலெக்ஷன் வந்துட்டு இருக்குது.
வந்துக்கிட்டு இருக்குது. ஆமாம், இதை பாருங்க.
ம். அடுத்தடுத்த வாரத்தில் வருமா பாய்?
அடுத்து இது ரிப்பன் சாட்டின்னு சொல்லுவாங்க.
ஆ.
இதுவும் புது கலெக்ஷன். இதெல்லாம் எங்கேயுமே இருக்காது, நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க.
ஆ. ஆமாம், நானே பார்த்தது இல்லை தான்.
இது நம்மள்கிட்ட தான் இருக்கான். இது எப்படின்னா ரிப்பன் சாரி, ரிப்பன் சாரிலேயே ஸ்டோன் ஒர்க்கு.
ஆ. சரி சரி.
இதுலேயும் ஸ்டோன் இல்லாமல் இருக்குது, பிளைன் இருக்குது.
ப்ளைனாக இருக்குது. இதுலேயும் கலர்ஸ் வச்சுருக்கீங்க.
இதில் 5 கலர் வரும் ஒரு டிசைனுக்கு.
சரி சரி. ஆ.
இது ஒரு டிசைனு பிளைன் இருக்கு, காட்டுறேன்னு பேப்பர்.
இது பிளைன் ஒன்று காட்டுங்களேன். இது பிளைனு.
இதுதான் பிளைன். அதில் ஸ்டோனு.
சரி சரி சரி. இதில் ஸ்டோனும் வச்சுக்கலாம். சரி சரி சரி.
இதில் இந்த ப்ளூ கலர் கலர்னா மாறுறது இந்த பார்டர் மட்டும் தான் மாறும். மற்ற பேக்ரவுண்ட் எல்லாம் சேம் கலர் சேம் பிளாக்கு.
சரி. ஆ.
அந்த இது மட்டும் மாறும்.
சரி சரி சரி.
பார்டர் கலரு பிங்க்கு க்ரீனு பிளாக்லாம் மாறிக்கிட்டு வரும்.
இது என்ன பிளைனாக இருக்குது சாரீஸு?
பை இது புதுசாக ஜப்பான் சாரி. இது ஜப்பான் சாரிலேயே கிளிட் சாரின்னு சொல்லுவாங்க, டிஷ்யூ சாரி.
ஆ சரி சரி. ஆ. ஆ சரி சரி.
இது நல்லா இருக்கும் கட்டுறதுக்கு, ஃபங்க்ஷனுக்கு அதுக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப கிராண்டாக இருக்கும்.
ம்.
இது சிம்மர் கிளாத்லேயே கிளிட் சாரி நல்லா இருக்கும்.
சரி சரி சரி.
ஃபுல் ஜரிகை, ஒன்றும் ஆகாது. என்ன வேணாலும் செய்யலாம், துவைக்கலாம், அயன் பண்ணலாம், ஒன்றும் ஆகாது.
ஆ.
இது சூப்பர் சேலை, சீப் அண்ட் பெஸ்ட்டு.
ஆ.
52 திரம்ஸ் தான்.
அது சரி அது சரி.
மொத்தம் வந்துட்டு 7 கலர் இருக்குது இதில்.
ஆ.
7 கலரையும் வேணாலும் காட்டுங்க.
ஃபங்க்ஷனுக்குலாம் கட்டுறது நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும், குரூப்பாக கட்டலாம்.
ஆ.
கலர் ஒன்றும் சூப்பராக இருக்கும்.
அது சரி சரி.
இது பெரும்பாலும் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஆ.
இந்த சேலை எடுத்துகிட்டு போய் ஃபங்க்ஷனுக்கு இது ஒன்று கட்டுறதுக்கு எல்லாத்துக்கும் தேவைப்படுது. கல்யாணத்துக்குலாம் இதான் கட்டுறாங்க, குரூப் சேலை நல்லா இருக்கும்.
அது சரி அது சரி.
மொத்தம் 7 கலர் இருக்குது இதில்.
ஆ. அது இல்லாமல் வேறு என்ன சாரீஸ் பாரு?
இது இல்லாமல் இந்த அரபிக் குயின் இருக்குல்ல, இப்போ லேட்டஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. இதெல்லாம் ஃபாஸ்ட்டாக போகுது அரபிக் குயின்.
ஃபாஸ்ட் மூவிங் இது. ஆ.
இது ஃபாஸ்ட் மூவிங்.
அது சரி
இது போட்டது விளம்பரம் போட்டதும் உடனே வந்து அள்ளிட்டு போயிடுவாங்க.
சரி சரி.
இதுவும் கம்மி தான் ரேட், 52 திரம்ஸ் தான். இதுலேயும் மொத்தம் வந்துட்டு 5-6 கலர் வரும்.
அது சரி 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 சரி.
இதுலேயும் இருக்குது கலர்ஸ்லாம், இதையும் பார்த்துக்கிடுங்க.
ஆ.
இதில் ஸ்டோன் வச்சது நம்ம காட்டணும் ஆல்ரெடி.
ஆமாம் ஆமாம், ஸ்டோன் வச்சு தான் இருக்கே.
ஸ்டோன் வச்சது இருக்குது.
ஸ்டோன் வச்சு வச்சுருக்கீங்களா?
ஆமாம், ஸ்டோன் வச்சது இருக்குல்ல, ஸ்டோன் வச்சது இருக்குது.
ஆ, ஆமாம் ஆமாம்.
இதையும் காட்டுங்க. இதுலேயே 5 கலர்ஸ் இருக்குது. ஃபுல்லாக கலர்ஸ் இருக்குது. இது எல்லாம் மல்டி கலர் தான். எல்லாம் பார்க்கும்போது எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும் கலரு.
ஆனால் பார்க்க நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும் சேலை.
கட்டினாவும் சூப்பராக இருக்கும். ஆ,
இது ரொம்ப சீப்பாக இருக்கிறதுனால எல்லாமே குரூப் குரூப்பாக அள்ளிட்டு போகிறாங்க. 10 சேலை, 15 சேலை, 20 சேலை போயிட்டே இருக்கு.
மூவ் ஆகிட்டே இருக்குது.
ஜாமான் வந்துக்கிட்டு போயிட்டு இருக்கு.
வா.
அவ்வளோ சேலை போகுது.
சரி சரி சரி
இது எல்லாமே நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ் தான்.
சரி பாய்.
ஓகே.